வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆர் ராஜாBE முடிச்சிருக்காங்க. 8/6/1995, 28ங்க. நட்சத்திரம் சித்திரை பாதம், கன்னிராசி, ராமசாமிங்க. அம்மா பேர் ஜானகி. படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். வேலை ஸ்டார் பிளாஸ்டிக் பிரைவேட் லிமிடெட். மாத வருமானம் 30,000 ரூபா. இந்து நாடாருங்க. உடன் பிறந்தவர்கள் தங்கை திருமணமானவர். இருப்பிடம் மகுடம் சாவடி, சேலம் மாவட்டம். சொந்த நிலம் 1 ஏக்கர் இருக்குது மகுடம் சாவடியில். வீட்டு மனை 5 சென்ட் இருக்குங்க, ஈரோடு. குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுங்க. இவங்க வந்து தம்பி வந்து பார்த்திங்கன்னா அதான் இப்படி இருக்காங்க.
10 வருஷம்.
இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக நீங்கள் எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளதோட இந்த லிங்க் பெருசாக பெருசாக நிறைய ஜாதகங்கள் நம்மளுக்கு பொருந்திய ஜாதகங்கள் வர வாய்ப்பு இருக்குது. உங்களோட குழந்தைகளோட ஜாதகம் இதில் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண நினச்சா 9524065589க்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றிய ஜாதகம் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது, அதில் உங்களையே இணைக்கப்படும். அனைத்து மாவட்டத்தில் இருக்க நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்யக்கூடிய ஆன்லைன் பதிவுங்க. இங்கே உடனுக்குடன் பதிவாகிறத உடனுக்குடன் இந்த வீடியோவில் போட்டுருவேன். வாழ்க வளமுடன்.